தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இந்த வார விடுமுறை பொதுமக்களுக்கு வேணா கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்திருக்கலாங்க. ஆனா தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் இல்ல, பரபரப்பு தான். இந்த வாரம் மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய எல்லா வாரங்களிலும் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காதுங்கிறாங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் இல்லையா? குறிப்பா ஒரு விஷயம் தேசிய அளவுல பரபரப்பை எகிர வச்சிருக்கு. 3 ஆண்டுகளா பங்கேற்கல, ஆனா இப்ப திடீர்னு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு, ஏன் அப்படின்னு கேள்வி வருது. பயந்துதான் முதலமைச்சர் mkstalin அங்க போனாரு, பிரதமரை பார்த்து பயந்து அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி விமர்சிக்கிறாரு. பயமா எங்களுக்கா? பயம்னா பழனிசாமி தான் அப்படின்னு திமுக தரப்புல இருந்தும் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் mkstalin அங்க போனாரு, இதற்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிற அரசியல் என்ன, எப்படி இதை பாக்குறாங்க? அதே நேரத்துல ஒரு 4-5 அசைன்மெண்ட்டுகள் புது ஸ்டெப்ஸையும் சிலது எடுத்து வைக்கிறாரு mkstalin, உட்கட்சிக்குள்ளார கொடுத்துட்டு இருக்காரு. அதுல குறிப்பா உதயநிதி கிட்ட சில பொறுப்புகளையும் கொடுக்குறாங்க. அங்கேயும் சில டிப்ஸுகள் அவர் கொடுத்திருக்காரு. மிக முக்கியமாக ஒரு திருச்சி சென்டிமெண்ட்டுங்க. இதுல சீனியர்கள் சிலர், அமைச்சர்கள் சிலர் ஷாக்லயும் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சோ திமுகவை சுற்றி தேசிய அளவுல ஏற்பட்டிருக்கின்ற இந்த பரபரப்பு, இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நிதி ஆயோக் கூட்டம், ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி, யாருக்கு பயம்? ஹாப்பியில் டெல்லி. இந்த நடப்பாண்டு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு mkstalin நிதி ஆயோக் கூட்டத்திலையும் பங்கேற்றிருக்காருங்க. டெல்லியில 2 நாட்கள் பயணம். இதுதான் பங்கேற்பதற்கு முன்பும் பங்கேற்று இங்க திரும்பிய பிறகும் மிகப்பெரிய அளவுல பரபரப்பான டாக்காக மாறியிருக்கு. குறிப்பா எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க, ஆளுங்கட்சி திமுக பதிலடி கொடுக்குறாங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நிதி ஆயோக் கூட்டத்துல முதலமைச்சர் திரு mkstalin முன்வைத்த சில முக்கியமான அம்சங்களை மட்டும் பார்த்துடலாம். மிக மிக முக்கியமாக நகர்மயமாக்கல்ல முன்னோடி மாநிலமாக நகர்ப்புறங்கள்ல வளர்ந்திருக்கு தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டுடைய நகரமயமாக்கல், குறிப்பா அந்த உள்கட்டமைப்பு, இதற்கான கூடுதல் எதிர்பார்ப்புகளை பதிவு செஞ்சிருந்தாரு. அடுத்து மாநிலத்துக்கான அந்த மறுக்கப்பட்ட நிதியை கொடுக்க வேண்டும். மிக முக்கியமாக கல்வி நிதி மறுக்கப்பட்டிருக்க கிட்டத்தட்ட 2291 கோடி ரூபாய், அந்த நிதியை கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. மூன்றாவதாக தமிழ்நாட்டுக்கான வரி பகிர்வை அதிகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நான்காவதாக சுத்தமான கங்கை திட்டம், ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ அதே போல காவிரி, தாமிரபரணி, வைகை தமிழ்நாட்டுடைய நதிகள், அதையும் தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சிருந்தாரு. இதற்கடுத்து மிக மிக முக்கியமாக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர Modi 2045ஆம் ஆண்டுக்குள்ளார 30 ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இந்தியா பயணிக்க வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிற நிலையில அதுல தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு 4.5 ட்ரில்லியன் டாலராக இருக்கும் அப்படின்னு பிரதமர்கிட்ட உறுதி கொடுத்திருக்கோம். அதாவதுங்க, தற்போதைய இந்தியாவுடைய வளர்ச்சியில 10% பங்களிப்பு தமிழ்நாட்டுடையதா இருக்கு. அது 15% அதிகரிக்கும். அதற்கேற்ற மாநிலமாக தமிழ்நாட்டை திராவிட மாடல் அரசு முன்னெடுத்து வருகிறது, அதை நோக்கி பயணிக்கிறது அப்படின்னும் இதுதான் முதலமைச்சர் மு.க ஸ்டாலின் அவருடைய பேச்சுடைய எசன்ஸா இருக்குங்க. இவை எல்லாவற்றையும் அங்க முன் வச்சிருந்தாரு. பிரதமரும் முதலமைச்சருமே மிக நெருக்கமாக அங்க பேசிட்டு இருந்தாங்க. அந்த காட்சிகள்லாம் அப்படிதான் இருக்கு. முன் வரிசையிலேயே முதலமைச்சருக்கு திரு மு.க ஸ்டாலினுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருந்தது. இவை எல்லாமே உள்ள நடந்த காட்சிகள். வெளியில பெரிய அளவுல பரபரப்பு, அதாவது அரசியல் அட்டாக்குகள். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி கடந்த 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கல. ஆனா அமலாக்கத்துறையுடைய ரெய்டுக்கு பயந்துதான் பிரதமரையும் நேர்ல சந்திச்சிருக்காரு, இந்த கூட்டத்திலையும் பங்கேற்று இருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க திரு எடப்பாடிங்க. இதற்கு தான் உடனடியாக முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் அவங்களுடைய குடும்ப சொந்தங்கள் மீது, அதாவது எடப்பாடியை குறிப்பிடுறாரு, அடுத்து வியாபார கூட்டாளிகள் மீது, அப்புறம் தமிழ்நாட்டுல கர்நாடகத்துல இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய நெருக்கமானவர்களை நோக்கி புலனாய்வு அமைப்புகள் ரெய்டு நடத்திய உடனே தான் பயந்து போய் யார்கிட்டையும் தெரிவிக்காம 4 கார் மாறி உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தாரு. கூட்டணி அமைச்சு கட்சியும் அடமான வச்சவர் தான் பழனிசாமி. அவர் வந்து எங்களை பார்த்து சொல்றது வேடிக்கையா இருக்கு, நாங்கள் மாநில உரிமைக்காக மட்டும்தான் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்றோம், அதுவும் வெளிப்படையாக அறிவித்து விட்டு முறையாக தெரிவித்து விட்டு தான் நாங்க பங்கேற்றோம் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அதோடு நிற்காம ஏன் இதற்கு முன்னாடி வந்து பங்கேற்கல, இப்ப பங்கேற்றாங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கு விமர்சனங்களுக்கு விசிகாவுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் இதற்கு முன்னாடி பங்கேற்காதது ஒரு அடையாளம், போராட்டத்துடைய ஒரு வடிவம் அது வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இதை தான் காரணமா அடுக்குறாங்க. ஆனா மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் உள்ளிட்ட பலர் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இப்ப மட்டும் போனா எல்லாம் அமலாக்கத்துறையுடைய ரெய்டு பயம்தானே அப்படின்னு நான் ஸ்டாப்பாக மறுபடியும் பதிலடி கொடுக்குறாங்க. இந்த நிலையில தான் திமுக பாஜகவுடைய மறைமுக கூட்டம் வேற அரசியலும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு Vijay. முக்கியமா துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவரை சுற்றி தான் நெருக்கடிகள் வந்த வண்ணம் இருந்தது. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா திரு எடப்பாடி இந்த அட்டாக்ல கூட உதயநிதி ஸ்டாலினுடைய தம்பி என்று கூறப்படுபவர் ஏன் வெளிநாடு தப்பிச் சென்றார், அதற்கான காரணங்கள் இனிமேல் வரும், இதுதாங்க ஆரம்ப கட்டம், போக போக பாருங்க அப்படின்னு உதயநிதியை டார்கெட் செஞ்சு நான் ஸ்டாப் அட்டாக்க செய்திருக்கிறார் எடப்பாடிங்க.
அமலாக்கத்துறையுடைய சோதனை, உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் பெயர் அடிபடுது, அவங்கள காப்பாற்ற இவங்க முயற்சி செய்யறாங்களா? ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலினுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அங்க நெருக்கடி ஏற்பட ஏற்பட இங்க உடனடியாக டெல்லிக்கு பறந்திருக்காரு மு.க ஸ்டாலின். டோட்டலா டெல்லி கிட்ட சரண்டர் ஆகிட்டாரு மு.க ஸ்டாலின். இதுதான் அவங்களுடைய விமர்சனம். இதுல இந்த பிரச்சனையை விடாம எதிர்கட்சிகள் கையில் எடுக்குது. உதயநிதி ஸ்டாலினையும் அட்டாக் செய்யறதால தான் உடனடியாக அமைச்சர்கள் டீம் மூலமாக அடுத்தடுத்து பழனிசாமி அட்டாக் என்கிற அரசியலை கையில் எடுத்தாங்க. உதாரணமா சொல்லணும்னா அமைச்சர் திரு சேகர் பாபு, பழனிசாமிக்கு Modi என்றால் பயம், அமித்ஷா என்றால் பயம், அமலாக்கத்துறை என்றால் பயம், வருமான வரித்துறை என்றால் பயம், சிபிஐ பயம், ஆளுநர் பயம், ரெய்டு பயம், தேர்தல் ஆணையம் பயம், ரெட்டலை பயம், பயம் பயம் பயம். இதுதாங்க பழனிசாமி. புலிக்கு பயந்தவங்களாம் என் மீது படுங்க அப்படின்னு சொன்ன பழமொழி தாங்க ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு தன் பங்குக்கு பதிலடி அட்டாக்கையும் கொடுத்தாருங்க. அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பா உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவங்க டீமை பொறுத்த வரைக்கும் ஹாப்பியோ ஹாப்பியா இருக்காங்க. என்னன்னா, இவ்வளோ நாள் வராதவரு முதலமைச்சர் இன்றைக்கு டெல்லிக்கு போயிருக்காரு, பேசியிருக்காரு, நெருக்கமாக அவரு பிரதமரோடு பேசிக்கிட்டு இருக்காரு. இவை எல்லாமே இவ்வளோ நாள் இல்லாம இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, அப்ப நீங்க இறங்கி வந்திருக்கீங்க ஒண்ணு. இன்னொன்னு, இதை வைத்து தமிழ்நாட்டுல திமுக அட்டாக் அரசுல தீவிரமா கையில் எடுத்துக்கிட்டாங்க அதிமுக, தமிழ்நாட்டுல இருக்கிற எதிர்கட்சிகள். அப்ப ஒரு பக்கம் DMK க்கு சேதாரம், இன்னொரு பக்கம் எங்க ரூட்டுக்கு நாங்க போட்ட ரூட்டுக்கு நீங்க வந்துதானே இருக்கீங்க அப்படின்னு ஒரு வெற்றியும் பாஜக பக்கம் இருக்கு. ஸோ இப்படியாக கேம் ஓடிக்கொண்டிருக்குங்க. இருந்தாலும் முதலமைச்சருடைய தற்போதைய டெல்லி பயணம் எதிர்கட்சிகள் ஸ்கோர் செய்ததாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்துல இதை சரி கட்டுவதற்காகவும் சில பிளான்களையும் வகுத்து கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு தகவல்கள் வருது அறிவாலய வட்டாரத்துல. ஸ்டாலின் கொடுத்த ப்ளூ பிரிண்டில் இருக்கும் 5 அம்சங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா? ஜூன் 1 முதலமைச்சருடைய டெல்லி பயணத்தை ஒட்டி அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நான் ஸ்டாப்பாக அட்டாக் செய்ய இதற்கு தமிழ்நாட்டு அமைச்சர்கள் மூலமாக பதிலடி கொடுப்பது. இரண்டாவது, முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல அவங்களுடைய தவறுகள், முறைகேடுகள் எல்லாவற்றையும் தொடர்ந்து பரப்புரையாக மக்கள்கிட்ட கொண்டு போவது. அதே போல அவங்க தான் பாஜகவை பார்த்து பயந்துருக்காங்க அப்படின்னு அந்த சம்பவங்களை சமூக வலைதளங்கள் தொட்டு எல்லா இடங்களிலும் பதிவு செய்வது. மூன்றாவதாக டார்கெட் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு தீவிரமாகிட்டு இருக்காங்க டெல்லியும் சரி, இங்க இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி. இதற்கு பதிலடியாக உதயநிதி ஸ்டாலினை இன்னும் கூடுதலாக களத்துல தென்பட வைப்பது, லைம் லைட்ல இருக்க வைப்பது, அவர் மூலமாகவே பதிலடி கொடுக்க வைப்பது. அதற்கேற்ற மாதிரி இப்பவும் Modi, இடி யாரை பார்த்து எங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினும் பதிலடி அட்டாக் கொடுத்திருக்காரு. நான்காவதாக உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியமான மாநில அளவிலான கூடுதல் பொறுப்பு, அதாவது துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கைகள் இருந்துகிட்டே இருக்கு.
எதிர்கால கட்சி, அதனால தலைமையில முக்கிய பதவி வேணும் அப்படின்னும், அதே நேரத்துல இளைஞரணியில இருக்கிறதாலதான் கொஞ்சம் கூடுதல் ஆக்டிவ் இருக்கு, திரு Vijay போன்றவர்களை சமாளிக்க இளைஞரணியில அவர் அவசியம் அப்படின்னு இன்னொரு டாக் ஓடுது. ஸோ உதயநிதிக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு டாக்கா இருக்கு. ஐந்தாவதாக, அடுத்தடுத்த அமைச்சர்கள் பலரையும் டெல்லி டார்கெட் செய்ய போகுது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசாங்கமே ஊழல் அரசாங்கம் அப்படிங்கிற பரப்புரையை எதிர்கட்சிகள் முன்வைக்க போறாங்க. அதற்கு இடம் கொடுக்கிற மாதிரி அமைச்சர்கள் செயல்பற்றக்கூடாது. அதே நேரத்துல அமைச்சர்களுடைய பாசிட்டிவ் செய்தி தினந்தோறும் வரக்கூடிய வகையில செயல்படணும் அப்படின்னு 5 ஒர்க் அவுட் போட்டு கொடுத்திருக்காரு, ஒர்க் பிளான் போட்டு கொடுத்திருக்காரு. மிக முக்கியமா ஜூன் 1ஆம் தேதி திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் முதல் முறையாக இவர் தலைவரான பிறகு மதுரையில நடக்குது. அதை பிரம்மாண்டமா நடத்துவது, அதற்கடுத்து இந்த 5 அம்சங்களையும் தீவிரமாக அமலுக்கு கொண்டு வருவது அப்படின்னும் இப்போதைக்கு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க சீனியர் தலைவர்கள். சீனியர்களுக்கு சென்ட் ஆஃப், உதயநிதி கொடுத்த சிக்னல், அமைச்சர்களுக்கு ஷாக், யங்ஸ்டர்ஸ்க்கு ஹாப்பி, திருச்சி சென்டிமெண்ட். திமுக இளைஞரணியுடைய மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள் அடங்கிய கூட்டம் இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில திருச்சியில மே 25ஆம் தேதி அரங்கேறினதுங்க. நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேல இந்த கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டம் தான் ஒரு பக்கம் யங்ஸ்டர்ஸ், திமுக யங்ஸ்டர்ஸ்க்கு எக்கச்சக்கமான ஹாப்பி உற்சாகத்தை கொடுத்திருக்கு. இன்னொரு பக்கம் சீனியர்களுக்கு, குறிப்பாக அமைச்சர்களுக்கு கூடுதல் ஷாக்கையும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க திமுக இளைஞரணி வட்டாரத்துல. இதுல துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அவருடைய ஸ்பீச் இருந்தது. அதுல மிக முக்கியமாக கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட பொறுப்புகளை நம்ம நியமிச்சிருக்கோம் ஒவ்வொரு மாவட்டத்திலும். இதுல ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே நானே கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேல நான் டைம் ஒதுக்கி என்னுடைய நேரடி பார்வையில தான், என்னுடைய கவனத்தோடு தான் அந்த பொறுப்புகள் போடப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வட்ட பொறுப்புகளையும் நம்ம தீவிரமாக நியமிக்கணும். அந்த பொறுப்புகளும் என்னுடைய கவனத்தோடு தான் நடைபெறும் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு. அப்ப இளைஞரணியில யார் வரணும், அவங்க எப்படி இருக்கணும் என்பதுல மிக தெளிவா இருக்காரு. ஒண்ணு. இரண்டாவதாக, கடந்த 2 ஆண்டுகளாக பல தடைகளை தாண்டி தான் நீங்க தீவிர களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாவற்றையும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நிறைய இடங்கள்லாம் மாவட்டங்களை நீங்க சஃபர் ஆகியிருக்கீங்க. அந்த தகவல்லாம் எனக்கு வந்திருக்கு. அதே நேரத்துல எப்பொழுதும் உங்களை விட்டு கொடுக்காம உங்களுக்கு நான் சப்போர்ட்டா தான் இருந்திருக்கேன். அடுத்த ஓராண்டும் இதே போல இதை விட அடுத்த மடங்கு, 2 மடங்கு 4 மடங்காக தீவிரமாக உழைக்க வேண்டும், களப்பணியாற்ற வேண்டும். ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட வகையில உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே 200 பேரு, 300 வாக்காளர்கள் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே டார்கெட் நிர்ணயம் செஞ்சு நீங்க தீவிரமா களப்பணியாற்றணும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. உங்க எல்லோருடைய வேலைகளையும் இன்டெலிஜென்ஸும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
நமக்காக இருக்கின்ற தனியார் நிறுவனம் அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பெண் நிறுவனத்தை குறிப்பிடுறாங்க. நீங்க சிறப்பா செயல்பட்டா உங்களுக்கான யோகம் சட்டமன்ற தேர்தல் நேரத்துல கிடைக்கும். ஏற்கனவே பல தடைகள் இருந்தது, அதையெல்லாம் கடந்து போன சட்டமன்ற தேர்தலிலேயே இளைஞரணி சார்ந்த நிறைய பேர் இளைஞர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தோம். நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல இன்னும் கூடுதலாகவே எனக்கு பல்வேறு எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு, நெருக்கடிகள்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் கடந்து இளைஞரணி சார்ந்தவங்கள நான் நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுத்தேன். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை ரெண்டு நிறுவனங்களும் இன்டெலிஜென்ஸும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு தீவிரமா வேலை பார்த்தா அதிக பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்திருக்காரு. அதற்கு உற்சாகமான கைத்தட்டல்களும் வந்திருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே ஒவ்வொரு மாவட்டத்துடைய நிலைமையும் தெரியும். நான் இங்க பொறுப்புக்கு வந்த சில காலத்திலேயே சீனியர்கள், சூப்பர் சீனியர்கள் இப்படி பலரை வந்து நான் சென்ட் ஆஃப் பண்ணிட்டேன். இப்படி அவர் சொல்றப்பவே இங்க கூட்டத்துல இருந்து எக்கச்சக்கமான கைத்தட்டல். உடனே இருங்க இருங்க, நான் அப்படி மட்டும் சொல்லல, வேற மாதிரி அது அர்த்தமாயிட போகுது, அவங்களுக்கெல்லாம் அந்த சீனியர்களுக்கெல்லாம் வேற முக்கியமான பொறுப்பு நம்ம கொடுத்துட்டோம். அதே நேரத்துல இளைஞர்கள் நிறைய பேருக்கு இந்த புதிய இடத்துல வாய்ப்புகள் நம்ம கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வைத்துதான் என்னுடைய சக்திக்கு மீறியும் சட்டமன்றம் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு சீட்டும் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதே வேகத்தோடு நீங்க செயல்பட்டா அடுத்த சட்டமன்ற தேர்தல்லையும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. கைத்தட்டல்கள் இருந்தது. அதுல முக்கியமா சில இடங்கள்ல சில மாவட்டங்கள்ல மாசே ஓசே இப்படி அவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் மீறி உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கும் சில நெருடல்கள் சில இடைஞ்சல்கள் இருக்கிறதும் தெரியும். அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் அனைவரோடமும் அனுசரித்து நீங்க தொடர்ந்து பயணியுங்க, சிறப்பா செயல்படுங்க. உங்களுக்கான வாய்ப்பு உங்களுடைய செயல்பாடுல இருந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு விரிவாகவே எந்த ரூட்டை நோக்கி போக போறோம் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருந்தாரு உதயநிதி ஸ்டாலின். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவரை நோக்கி சமகால அரசியல்ல எதிர்க்கட்சிகள் தீவிர எதிர்ப்பை முன்வைக்கிறாங்க. இரண்டாவது, திமுகவுடைய அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய தலைமைத்துவத்தை உறுதிப்படுத்திக்கணும், அதை பலப்படுத்திக்கணும். மூன்றாவது, தனக்கான ஒரு தனித்த ஆதரவு கூட்டத்தையும் உள்ளுக்குள்ளார உருவாக்கிக்கணும். நான்காவது, தவெகவுடைய தலைவர் திரு Vijay அவர் மூலமாகவும் இளைஞர்கள் அந்த பக்கம் அதிக அளவுல போறாங்க. அது உதயநிதியுடைய எதிர்கால அரசியலுக்கும் எதிரானதாக மாறலாம். அதை தடுக்கும் விதமாக அதிக அளவிலான கட்சிக்குள்ளார இளைஞர்களுக்கான பொறுப்பு, அதன் தொடர்ச்சியாக அவர்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு. இதை ஒட்டி தான் ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினுக்குன்னு தனியாக ஒரு 40 தொகுதிகள் கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவாலயத்துல டாக் இருந்தது. 40 இளைஞர்களுக்கான கோட்டா அது. ஸோ அந்த 40 இளைஞர்கள் யார் அப்படின்னு தான் இப்போ ஒரு போட்டியும் உருவாக்கியிருக்காரு. அதே நேரத்துல பல சீனியர்கள் ஏற்கனவே அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கும் அடுத்த தேர்தலில் வாய்ப்புகள் மிஸ் ஆகலாம். அப்படி மிஸ் ஆனா அவங்களுடைய எதிர்ப்புகள் வரலாம். அவை எல்லாமே வராம இருக்கணும்னா அந்தந்த மாவட்டத்துக்குள்ளார இளைஞர்கள் வேகமாக ஆக்ரோஷமாக செயல்பட்டா, சிறப்பா செயல்பட்டா இதை பேலன்ஸ் பண்ண மாதிரி ஆயிடும். புதியவர்கள் பக்கம் ஒரு புதிய கூட்டம் கூடும். மேலும் பழையவர்கள் மீதும் சீனியர்கள் மீதும் மக்கள்கிட்டயும் நிறைய அதிருப்திகள் இருக்கு. யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுப்பதன் மூலமாக அதை சரி கட்டின மாதிரியும் இருக்கும் அப்படின்னு ஒரு 4-5 அம்சங்களோடு கணக்கு போட்டு தான் இதை வேகப்படுத்தியிருக்காங்க. அங்க டெல்லியுடைய டார்கெட் அதிகரிக்க அதிகரிக்க அதிமுக மற்றும் எதிர்கட்சிகளுடைய ஆக்ஷன்களும் அதிகரிக்க அதிகரிக்க அதை சமாளிக்க இங்க தீவிரமாக செயல்படுவது, லைம்லைட்ல இருப்பது, கட்சிக்குள்ளார தன்னை வலுப்படுத்தி கொள்வது அப்படின்னு இந்த ஒரு 3 விதமான அஜெண்டாக்களோடு தன்னுடைய டிராவலையும் தீவிரப்படுத்த தொடங்கியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். இந்த ப்ளூ பிரிண்டை பக்காவா போட்டு கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அப்படின்னும் இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க இளைஞரணியில இருக்கக்கூடிய சில முக்கியமான பொறுப்பாளர்கள். இதுல முக்கியமா திருச்சியிலிருந்து தான் போன சட்டமன்ற தேர்தல் வந்து அதற்கான ஆயத்த பணிகளை தொடங்கினாங்க. அமோகமாக திமுக வெற்றி அடைஞ்சது. ஸோ அதே திருச்சியிலிருந்து அந்த சென்டிமெண்ட்டை கையில் எடுத்துக்கிட்டு இப்போ இளைஞரணி கூட்டத்தையும் நடத்தியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். இந்த சென்டிமெண்ட் கட்சிக்குள்ளாரையும் அடுத்து வருகின்ற ஆட்சியிலையும் தன்னுடைய பாதைக்கு உதவும் அப்படிங்கிறது உதயநிதி ஸ்டாலினுடைய நம்பிக்கையா இருக்கு அப்படிங்கிறாங்க இளைஞரணியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள். ஸோ அட்டாக், ஆக்ஷன், அரசியல் அப்படின்னு சமகால சம்பவங்கள் எல்லாமே கூடுதல் பரபரப்பையும் சுவாரஸ்யத்தையும் உருவாக்கியிருக்கு. போக போக இன்னும் அதிகரிக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. 1 கிராம் தங்கம் வாங்கினால் 400 ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் 1ஆம் தேதி வரை மட்டுமே.